ரொம்ப நாள் வெளியே சாப்பிடலான்னு பிளான் பண்ணி அந்த பிளான் இன்றைக்கி தாங்க சக்ஸஸ் ஆச்சு. எங்கன்னா மதுராந்தகத்தில் இருக்கிற அபூர்வா கஃபேக்கு தான் நாங்கள் வந்திருக்கோமே. அஸ்வந்த் குட்டி வந்து ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணிவிட்டு ஈவினிங் ஃபோர் ஃபோர் தேர்ட்டிக்கெல்லாமே இந்த கடைக்கு ரீச் ஆகிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து ரோஸ் மில்க்கும் ராயல் ஃபெலோட வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரை வந்து ஷாம் குட்டிக்காக ஆர்டர் பண்ணேன். ஏன்னா அது shyam kutty ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவான். ஏன்னா வீட்டில் செஞ்சாலும் அதுதான் அவனுக்கு ரொம்ப பிடிக்குமே. சரி இருந்தாலும் வெளியே சாப்பிட்டு பார்க்கலான்ட்டு அதுவும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். பாவு பாஜும் நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அஸ்வந்த் குட்டிக்கு வந்து சன்னா மசாலா கேட்டான்ட்டு அதுவும் வாங்கி கொடுத்தோம். அதுவும் செம்ம டேஸ்ட், எல்லாமே வேறு லெவலில் இருந்ததுங்க. சரி இருந்தாலும் shyam குட்டிக்கு வந்து ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கலான்ட்டு ஐஸ்கிரீமும் வாங்கி கொடுத்தோம். நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஃபெலோடா கொடுத்த ஸ்பூனை வந்து ஐஸ்கிரீமில் தொட்டு தொட்டு சாப்பிட்டான். shyam குட்டியை வச்சு நாங்கள் எல்லாருமே அப்படியே ஃபன் பண்ணிட்டு இருந்தோம். ஃபன் பண்ணி முடிச்சுட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு கிளம்பலான்ட்டு நாங்கள் வெளியவும் வந்துட்டோம். இருந்தாலும் எனக்கு அங்கேருந்து வரத்துக்கு மனசே இல்லை. நான் எல்லாமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. சரி வீட்டுக்கு போய் ஆகணுன்ட்டு ஒரு ஃபீலிங்கோடு வந்துட்டேங்க.